அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல சிம்மம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் தீருமா இல்லை இனிமே தொடருமா, கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு, இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும், இது பற்றிய முழு தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு நல்ல ஒரு குணவான்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒற்றுமை உணர்வு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே மற்றவங்க அதை கஷ்டம்னு சொல்லி விட்டுட்டு போன வெளியே கூட இவங்க ரொம்பவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவங்களா திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்க எல்லோரையுமே ரொம்பவும் சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. முக தாட்சண்யம் காட்டுறதுல சிறந்து காணப்படுவாங்க. இவங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோர்கிட்டையுமே ஒரே மாதிரியா அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பெரும்பாலான இந்த சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை மதித்து நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பொழுதுமே இவங்க கிட்ட எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கும். எதிர்கால சிந்தனையுடன் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பல லட்சியங்களை வகுத்து அந்த லட்சியத்தை எப்படி செயல்படுத்தணும், அதை எப்படி நம்ம குறிக்கோளாக நம்மளோட வாழ்க்கையை செலுத்தணும் அப்படிங்கிறத ஒரு எப்படி ஒரு லிஸ்ட்டு போட்டு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நல்ல நல்ல ஆலோசனைகள் எல்லாமே கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா முதல்ல அதற்கான தீர்வுக்கான தேடும் ஒரு ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த சிம்மம் ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இது நிறைய பேர் இந்த சிம்மம் ராசியில் உள்ளவங்க அவங்களோட வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்பீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. திடீர்னு யாராவது வந்து என்னோட வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி புலம்புவாங்க. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அந்த தீர்வு அவங்களோட வாழ்க்கையில் கரெக்டாக அமைஞ்சிருக்கும். அதனாலேயே உங்களை தேடி தேடி வந்து அவங்களோட பிரச்சனைகளை சொல்லி தீர்வு கண்டுட்டு போவாங்க. நல்ல ஆலோசனை அளிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பல நண்பர்களை கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க கிட்ட எப்பொழுதுமே கம்பீரமான தோற்றம் இருக்கும். கம்பீரமாக காணப்படுவாங்க இந்த simha rasi அன்பர்கள். சிம்மம் ராசியில் உள்ள உங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது விலக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் நீங்கள் பரிகாரமாக சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் சனீஸ்வரர் பகவானால் உங்களோட வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
சனீஸ்வர பகவான் தர்மத்தின் காரகன் அப்படிங்கிறதுனால கட்டாயம் நல்லது பண்றவங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அதனால சிம்மராசி அன்பர்கள் கிட்ட இருக்கிற நிறைய நற்குணங்களால உங்களுக்கு சனீஸ்வர சனீஸ்வர பகவான் கட்டாயம் அருள் புரிவார். தொடர்ந்து சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில நன்மை அதிகரிக்கிறத நீங்க கண் கூட காண முடியும். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள்ல பணப்புழக்கம் அப்படிங்கிறது கணிசமான அளவு அதிகரித்து காணப்படும். உங்களோட உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உங்களோட பணிகளில் நீங்கள் எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுறீங்களோ, எந்த அளவுக்கு முயற்சி செய்து ஒவ்வொரு காரியத்தையுமே சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் வருகையால் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் அமையும். இதுவரைக்கும் சண்டை சச்சரவு இருந்த குடும்ப உறவுகள் பழைய நிலைமைக்கு சந்தோஷமான சூழ்நிலைக்கு வருவதற்கான வழிகள் பிறக்கும். உங்களுக்கு இந்த மாதம் ஒரு முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கும் மாதமாக பிறந்திருக்கு. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதலான பலனையும் பெற முடியும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டிருந்த இந்த சிம்மம் ராசியில் உள்ள அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே அமைஞ்சிருக்கு. நீங்க தொடர்ந்து சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானை மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. தினமும் காலையில காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறதுமே கூடுதல் சிறப்பா இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில சிலருக்கு புது வீடு வாகனம் வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்கு. நவீன ரக மின்சார மின்னணு சாதனம் வாங்குவீங்க. உங்களோட வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகள் வந்து சேரும். திருமண முயற்சிகளுமே சாதகமான வகையில் அமையும். உங்களோட மகளுக்கு நல்ல இடத்திலிருந்து வரன் அமையும். ஆனாலும் குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து மறையும். மாதத்தின் பிற்பகுதி உறவினர்களால் குடும்பத்துல பிரச்சனை ஏற்படக்கூடுங்கிறதுனால உங்களோட உறவினர்கள் இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்ககிட்டயுமே பேசும்போது கவனமா பேசுங்க, பொறுமையை கடைபிடிங்க. குடும்ப விஷயத்துல மற்றவங்களோட தலையீட்டை நீங்க அனுமதிக்காம இருக்கிற வரைக்கும் ரொம்பவும் நல்லது. வாகனத்துல செல்லும் பொழுதுமே கொஞ்சம் கவனமா செல்லுங்க. அலுவலகத்துல பணிபுரியும் நபர்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகரிச்சு காணப்படும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கலாம். அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் கிட்ட பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிங்க.
சக ஊழியர்கிட்ட போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் இந்த மாதம் எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதியில் ஓரளவு அனுகூலமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில், வியாபாரம் போன்றவை எல்லாமே லாபம் எதிர்பார்த்ததை விடவே சுமூகமாக இருக்கும். ஏன்னா உங்களது தீவிர உழைப்பு, எவ்வளவு முயற்சி போடுறீங்க அதை பொறுத்து வருமானம் நல்லபடியாக இருக்கும். மறைமுக எதிரிகளால் அவ்வப்போது பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால கவனத்தை கையாளணும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஒரு முறைக்கு இரு முறை உங்களோட வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஆலோசனை செஞ்ச பிறகு செய்கிறது நல்லதாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ஓரளவுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அந்த சமயங்களில் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் முன்னேற்றத்திற்கான ஒவ்வொரு வழியுமே நீங்கள் வகுத்தீங்கன்னா நல்லதாக அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. உறவினர்கள் இணக்கமான சூழ்நிலையோடு உங்ககிட்ட பழகுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட ஆலோசனைக்கு மதிப்பு தருவாங்க. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கூடிய விரைவில் வந்து சேரும். மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதி நன்மை தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. கேது மற்றும் சூரிய பகவான் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நிலையில யார் ஒருத்தருக்குமே எந்த ஒரு விஷயத்திலையுமே வாக்குறுதி அப்படிங்கிறத கொடுக்காதீங்க. ஏன்னா சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது இல்லையா? கொடுத்துட்டு அப்புறம் சங்கடத்தில் மாட்டுற மாதிரி இருந்தால் ரொம்பவும் கவலையாக இருக்கும். யார் ஒருத்தருக்கும் நீங்கள் இந்த மாதிரி வாக்கு கொடுக்கறது இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. இருந்தாலுமே குரு பகவானின் பார்வை உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையை உண்டாக்கும் வகையில் கொண்டு தந்து சேர்ப்பார். உடல் நிலையில நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லதாக இருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு மறைந்த செல்வாக்கு இப்பொழுது வெளிப்பட்டு காணப்படும். உங்களோட திறமைகளை இந்த உலகம் அறியும். ஏன்னா மற்றவங்களால செய்ய முடியலன்னு விட்டு சென்ற வேலைகளையுமே நீங்கள் ரொம்பவும் சிறப்பாக செய்து காட்ட போறீங்க. உங்களோட உங்களோட ஆற்றல் வெளிப்பட்டு காணப்படும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த வேலை நம்ம எப்படி செஞ்சோம் அந்த மாதிரி. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சு ஒரு பணியை செய்கிறீங்களோ அதற்கான பலனை நீங்கள் கண் கூட காண முடியும். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடி மாத பிற்பகுதியில் விலக ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுமே முடிவிற்கு வந்துடும். மாணவர்கள் படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். வம்பு வழக்குகளில் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்ப்புகள் மறையும். ஏன்னா இது வரைக்கும் சண்டை சச்சரவு இருந்த சூழ்நிலை மாறும். பெண்களுக்கு குடும்பத்துல பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் நல்ல நிலை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உத்தியோகம் பார்க்கும் இடத்துல வேலைப்பளு அதிகரித்து காணப்படும்.
உடன் பணிபுரிகிறவங்களோட ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஆனாலும் உங்களோட பணிகளை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதுனால பண விவகாரங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுமே கவனத்தை கடைபிடிச்சா நல்லதாக இருக்கும். அரசு வழியில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய இருக்கும் சந்திக்க வேண்டி இருக்குங்கிறதுனால உங்களோட பணிகளில் எந்த ஒரு சட்டவிரோத செயல்களையும் செஞ்சிடாதீங்க. இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வை பண வரவிற்கு குறைவு இருக்காது. அதனால சட்டவிரோத செயல்களை செய்யாமல் உங்களோட பணிகளில் நீங்கள் முறையாக சரியாக செஞ்சாலே நல்லதாக இருக்கும். தாய் வழி உறவுகள் ஆதாயம் உண்டாகும். புதிய வீடு கட்டும் முயற்சி ஒரு சிலருக்கு ஏற்படும். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கவனத்தை செலுத்தணும். பெண்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. முன்பு கூறியது போலதாங்க சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி நீங்கள் நலமுடன் வாழ சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.